குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான குண்டலகேசியில் அமைந்துள்ள ஐந்தாவது பாடல், தீயை தீயால் அணைக்க இயலாது, வகை எழில் தோள்கள் என்றும் மணிநிற குஞ்சி என்றும் புகழ் எழ விகற்பிக்கின்ற பொருளில் காமத்தை மற்றோர் தொகையெழும் காதல் தன்னால் துய்த்து யாம் துடைத்தும் என்பர் அகை அழல் அழுவம் தன்னை நெய்யினால் அவிக்கல் ஆமோ. வகை அப்படின்னா வலிமை, மணி நிறம் அப்படின்னா கருப்பு நிறம், குஞ்சி அப்படின்னா கூந்தல், விகற்பித்தல் அப்படின்னா வேறுபடுத்தி கூறுதல், பொருளில் அப்படின்னா பயனற்ற, காமம் அப்படின்னா இச்சை, துய்த்து அப்படின்னா அனுபவித்து, அகை அப்படின்னா துன்புறுத்தும், அழல் அழுவம் அப்படின்னா நெருப்பு குழி, அவித்தல் அப்படின்னா அணைத்தல், ஆமோ அப்படின்னா முடியுமோ. வலிமை பொருந்திய அழகான தோள்கள் அவனுக்கு என்றும், கருநீல மணி போலும் கருத்த கூந்தலுடையவன் அவன் என்றும் பலவாறாக புகழ்ந்து அவனோடு கூடி இன்புற்று தன்னுள் தோன்றிய வெறும் உடல் இச்சையான பொருளற்ற காமத்தை போக்கிக் கொள்ளலாம் என்று நினைப்பது வருத்தும் துன்ப நெருப்பை நெய்யூற்றி அணைக்க நினைப்பது போலாகும். காம நெருப்பை மன அடக்கம் என்னும் நீர் கொண்டு அவிக்க வேண்டுமே தவிர ஆசை என்னும் நெய் கொண்டு தணிக்க முற்பட்டால் அது அவியாது, மேலும் பெரிதாக கொழுந்து விட்டு எரியவே செய்யும்.